மகர ராசிக்காரர்கள் உழைக்க பிறந்தவர்கள். எல்லாரும் எதையோ அன்பளிப்பு கொடுப்பாங்க. இந்த மகர ராசிக்காரவங்க தன்னுடைய உழைப்பை ஒருத்தருக்கு அன்பளிப்பாக கொடுப்பாங்க. அதே மாதிரி மகர ராசியில் பிறந்த ஒரு பெண்களாக இருந்தாலும் குடும்பத்தில் காலையிலிருந்து இரவு வரை ஓயாத வேலைகளை இழுத்து போட்டு செய்வாங்க. சோம்பேறித்தனமாக உட்காரவே மாட்டாங்க. இது வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி, அதனால சோம்பல்தனம் குடியிருக்குன்னு ஒரு பொதுவாக சொன்னாலும் கூட உழைக்க பிறந்த ராசி, உழைப்பால் உன்னதம் அடையக்கூடிய ராசி. மகர ராசிக்கு பாதி வாழ்க்கைக்கு பின்னாடி தான் செல்வங்கள்லாம் சேரும்னு சொல்றாங்க. நாற்பத்தி ஐந்து வயது வரை உழைக்கும் போதே சேராத செல்வம் உழைக்காத பொழுது எப்படி சேரும்? உழைக்க வயது இல்லாத போது எப்படி சேரும்? சேரலைனாலும் பரவாயில்ல, இதுவரை வந்த காசு தங்காம இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு குழப்பங்கள் இவர்களிடத்துல இருக்கு. வியாழ பகவான் தேவகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தான் இவர்களுக்கு விரையாதிபதியா வர்றார். பெரும்பான்மையா பாருங்க, மகர ராசிக்காரர்கள் ஒரு பெர்த் சர்டிபிகேட் வாங்கணும்னாலும் சரி, அரசாங்கத்திட்ட ஒரு காரியம் சாதிக்கணும்னாலும் சரி, போன உடனே அந்த காரியம் நடக்காது. யாருக்கு உதவுனார்களோ அவர்கள் நன்றி மறந்தவர்களாக இருந்து விடுகிறார். அது மகர ராசி. நகையால் சில இழப்புகள் இவர்களுக்கு ஏற்படுது. ஏன்னா முயற்சியை செய்ய வச்சு அந்த முயற்சியில ஃபெயிலியரை கொடுக்கிறது அந்த குரு பகவான். அடுத்து குருனா ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு மிகு, ஒரு மாண்பு மிகு அப்படின்னு போடுறாங்கனாலே குரு அந்த இடத்துல இருக்கிறார்னு அர்த்தம். மகர ராசியில் பிறந்த ஒவ்வொருவரும் பனிரெண்டாம் இடத்த அதிபதி குரு பகவான் ஆதிக்க கிரகமா வர்றதுனால சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள்ல வியாழக்கிழமைகளில் சென்று வழிபாடு செய்வது சகல நன்மைகளையும் இவர்களுக்கு தேடி கொடுக்கும்.
மகர ராசி நேயர்களுக்கு எதனால பணம், நேரம் விரயங்கள்லாம் ஆகுது, அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு என்னெல்லாம் பின்பற்றலாம், எந்த கடவுளை வழிபடலாம், வீட்டில் என்ன வழிமுறைகள்லாம் பின்பற்றலாம், அப்படி எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம புலிப்பாணி சித்தரையா வழியில் வந்த ஜோதிடர் கோகுலகண்ணன் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. குரு வாழ்க, குருவே துணை.
ஓகே சார். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் எதனால் பண விரயங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். நல்ல வரவேற்பும் கிடச்சிட்ருக்கு. இப்போ அடுத்ததாக வந்துட்டு மகர ராசி நேயர்களுக்கு எதனால் இந்த பணம், நேரம் விரயங்கள்லாம் ஆகுது சார்?
அருமையா கேட்டீங்க. அதாவது மகர ராசி அது காலபுருஷ தத்துவத்திற்கு மேஷத்திற்கு பத்தாவது ராசின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய வேலை, உத்தியோகம், ஜீவனம், கர்மம் அனைத்துமே அந்த பத்தாம் பாவகம் தான் சொல்லும். ஆக இந்த மகர ராசிக்காரர்கள் உழைக்க பிறந்தவர்கள். உழைப்ப வெறும் உழைப்பு மட்டும் இல்லை, அந்த முதலாளி ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சா அந்த நிறுவனத்தை எந்த அளவுக்கு உச்சத்துக்கு எடுத்துட்டு வரணுமோ அந்த அளவுக்கு தன்னுடைய உழைப்பை அன்பளிப்பாக எல்லாரும் எதையோ அன்பளிப்பு கொடுப்பாங்க. இந்த மகர ராசிக்காரவங்க தன்னுடைய உழைப்பை ஒருத்தருக்கு அன்பளிப்பாக கொடுப்பாங்க. அதே மாதிரி மகர ராசியில் பிறந்த ஒரு பெண்களாக இருந்தாலும் குடும்பத்தில் காலையிலிருந்து இரவு வரை ஓயாத வேலைகளை இழுத்து போட்டு செய்வாங்க. சோம்பேறித்தனமாக உட்காரவே மாட்டாங்க. இது வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி, அதனால சோம்பல்தனம் குடியிருக்குன்னு ஒரு பொதுவாக சொன்னாலும் கூட உழைக்க பிறந்த ராசி, உழைப்பால் உன்னதம் அடையக்கூடிய ராசி. அப்போ இந்த இடத்துல என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, உழைக்க பிறந்தோம் சரி, உன்னதம் எப்போ அடைகிறது? உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம், கடைசி வரை உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம், எங்கேயோ ஒரு இடத்துல சேர்க்கிற காசு தங்கலை, பார்த்த வேலைக்கு தகுந்த பதவி உயர்வு கிடைக்கல, நேரம் காலங்கள் ஒத்து வரலன்னு சொல்லிட்டு காத்திருந்து காத்திருந்து வயது தான் கடந்து விட்டுருச்சு. கேட்டால் மகர ராசிக்கு பாதி வாழ்க்கைக்கு பின்னாடி தான் செல்வங்கள்லாம் சேரும்னு சொல்கிறாங்க. நாற்பத்தி ஐந்து வயது வரை உழைக்கும் போதே சேராத செல்வம் உழைக்காத பொழுது எப்படி சேரும்? உழைக்க வயது இல்லாத போது எப்படி சேரும்? சேரலைனாலும் பரவாயில்ல, இதுவரை வந்த காசு தங்காமல் இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு குழப்பங்கள் இவர்களிடத்துல இருக்கு. இதற்கு ஜோதிடம் சொல்லக்கூடிய தீர்வு என்ன தெரியுங்களா? ராசி கட்டத்தில் பன்னெண்டு பாவகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு எதனால விரய செலவு ஏற்படுது, எந்த கிரகம் இந்த விரயத்திற்கு காரக கிரகமா இருக்கு, அந்த கிரகம் எந்த பாதையில உங்க மனசு ராசிங்கிற மனசை தூண்டி உங்களை விரயத்துக்கு இழுத்துட்டு போகும். லக்னத்தின் அடிப்படையில் விரயாதிபதி எங்க இருக்கிறாருன்னு பார்த்தா எந்த நிலையில நீங்க இப்ப மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பன்னிரெண்டாம் அதிபதி தசை எப்ப நடக்குங்கிறத வச்சு லாச நஷ்டங்களை சொல்லிட முடியும். அதே நேரத்தில் விரயாதிபதி கொண்டுட்டு போற ரூபம் வந்து மகர ராசிக்கு பனிரெண்டாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், பிரகஸ்பதி, வியாழ பகவான், தேவகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தான் இவர்களுக்கு விரயாதிபதியா வர்றார். அப்ப நம்ம உறவுகளுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்னன்னா, குருனா தனகாரகனாச்சே, குருனா புத்திரகாரகனாச்சே, காசை கொடுக்கக்கூடிய கிரகமே எனக்கு வந்து விரயாதிபதியா வர்றாருன்னா வேற யார் என்னை காப்பாத்துறது? அதுல இன்னொரு நுட்பம் என்ன தெரியுங்களா? விரயாதிபதினு சொல்லக்கூடிய குரு தான் உங்க ராசியில வந்து நீச்சமும் அடைகிறார். அப்ப தனாதிபதியே உங்களுக்கு நீசம் அடைகிறதுனால தான் இளமை பருவத்தில் நிறைய விரய செலவுகளும் பொருள் செலவுகளும் முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலையும் உங்களிடத்துல வருது. அடுத்து இந்த மகர ராசிக்கு விரயாதிபதினு சொல்லக்கூடிய அதே குரு தான் மூன்றாம் இடத்துன்னு சொல்லக்கூடிய அது ஒரு முயற்சின்னு சொல்லுவாங்க, எடுக்கக்கூடிய முயற்சி. பெரும்பான்மையாக பாருங்க, மகர ராசிக்காரர்கள் ஒரு பெர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும்னாலும் சரி, அரசாங்கத்திட்ட ஒரு காரியம் சாதிக்கணும்னாலும் சரி, போன உடனே அந்த காரியம் நடக்காது. அலைஞ்சு திரிஞ்சு காத்திருந்து காத்திருந்து பத்து மணிக்கு போனால் ரெண்டு மணிக்கு வருவாரும்பாங்க, ரெண்டு மணிக்கு வரையும் உட்காந்துருப்போம். அவர் வரலேன்னு சொல்லிட்டாலும் பரவாயில்ல, ரெண்டு மணிக்கு வந்துடுவார், மூணு மணிக்கு வந்துடுவாருங்கிறதுனால பார்க்குற வேலையையும் கெடுத்துக்கிட்டு கால் கடக்க போய் ஒரு ஓய்வு இல்லாமல், சுகர் இருக்கிறவங்க ஒரு மாத்திரையை கூட போட நேரம் இல்லாமல், சரியான நேரத்துக்கு சாப்பிடக்கூட முடியாமல் போய் காத்திருக்க வேண்டிய நிர்பந்தம், ஈஸியாக எதையும் அனுபவிக்க முடியாத ஒரு தடைகள், ஒரு விரயம், நேர விரயம் இந்த குரு தான் உங்களுக்கு கொடுக்குறார். அடுத்து இந்த குருவுக்கு வந்து ஆபரணம்னு சொல்றாங்க, நகைகளை சொல்றோம். குருவை வந்து பொன்னன் அப்படின்னு ஞானிகள் சொல்றாங்க. அப்ப இந்த நகையை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல யாருக்காவது, அது எப்படின்னு கேட்டீங்கன்னா தனக்கு அடமானம் வச்சு அதை பயன்படுத்திக்கிட்டா பரவாயில்ல, அது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், கையளவு வச்சிருந்தா கூட, ஒரு சின்ன ஒரு குண்டுமணி தங்கம் இருந்தா கூட யாராவது அவசரத்துக்கு கேட்டால் அதை கொண்டு போய் அடமானம் வச்சுவிட்டு அதற்கான வட்டியை கூட இவங்க தான் கட்டிக்கிட்டு இருப்பாங்களே தவிர யாருக்கு உதவுனார்களோ அவர்கள் நன்றி மறந்தவர்களாக இருந்து விடுகிறார். அது மகர ராசி. நகையால் சில இழப்புகள் இவர்களுக்கு ஏற்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த பெண்கள், கணவன் வந்து நல்ல உழைப்பாளியா இருப்பார், அவர் மேலேயும் தப்பு இருக்காது, நல்ல உழைப்பாளியா இருப்பார். மகர ராசி உழைக்க பிறந்த ராசி. ஏதாவது ஒரு தொழிலை சாதிக்க மாட்டோமா, மகர ராசியில பிறந்தவங்க என் சட்டையில அழுக்குப்பட்டுருமே, நான் இந்த இடத்துல போய் இப்படி ஒரு கீழ்நிலையில நான் இருக்கணுமா அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. என் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக, நான் நல்லா இருக்கிறதுக்காக, நான் அடுத்த கட்ட உயர்வுக்கு வரணுங்கிறதுக்காக எந்த நிலைக்கும் கீழே இறங்கி உழைக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அப்போ ஒரு வாய்ப்பு வரும் இவங்கள்ட்ட, ஏதோ ஒரு தசாபுத்தி, அது நல்ல தசாபுத்தி. இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்ல போனால் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரர்களுக்கு சரியான தசாபுத்தின்னு நடந்துகிட்டே இருக்கும். அதில் செவ்வாய், ராகு, குரு அப்படி நடந்துகிட்டே இருக்கும். இதில் ஏதாவது ஒரு தசாபுத்தி கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் சொந்த தொழில் செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் மனைவியினுடைய ஆபரணம், மனைவியினுடைய சப்போர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சேவிங்ஸ் பணம், சின்ன காசை கூட ஒரு முதலீடுகளாக வாங்கி போட்டுட்டு அதை தொழிலுகளை போட்டுட்டு லாபமும் பார்க்க முடியாம, அந்த தொழிலையும் நடத்த முடியாம, வாங்கினவர் இடத்துல நல்ல பேரும் வாங்க முடியாம தத்தளிக்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த குரு பகவான் உற்பத்தி பண்ணி விடுகிறார். ஏன்னா முயற்சியை செய்ய வச்சு அந்த முயற்சியில ஃபெயிலியரை கொடுக்கறது அந்த குரு பகவான். அடுத்து குருனா ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு மிகு, ஒரு மாண்பு மிகு அப்படின்னு போடுறாங்கனாலே குரு அந்த இடத்துல இருக்கிறாருன்னு அர்த்தம். இவங்க கோவில், ஆன்மீகம், தெய்வ பணி, இவங்களே உழைச்சி கம்மியான காசு வச்சிருந்தாலும் கூட தெய்வ காரியங்களுக்கு செயல்படுத்தணுங்கிற எண்ணம் இவர்களிடத்துல வருது. ஆனா போலி குருமார்களிடத்துல கொண்டு போய் இந்த செல்வத்தை இழந்துடுறாங்க. அது என்ன போலி குருமார் அப்படின்னா, நயவஞ்சக பேச்சால சூழ்ச்சிகளால வசியப்படுத்திக்கிட்டு இவங்க என்னெல்லாம் சொன்னா கேட்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆசை வார்த்தைகளை பேசி அவர்களிடத்துல பணம் பறிக்கிற கும்பல் அவர்கள்ட்ட போய் இவங்க வழியக்க சிக்கிக்கிறாங்க. ஆகையினால நிறைய ஆன்மீக பாதைக்கு போய்க்கும் கூட தவறான வழிகாட்டுதலால தன்னுடைய வாழ்க்கையினுடைய பெரும்பகுதியை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். இந்த மாதிரியெல்லாம் குரு பகவான் இவர்களுக்கு தொந்தரவு கொடுக்குறார். நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த அளவுக்கு தொந்தரவுகளை நிறைய குரு கொடுப்பார்.
இப்படி எப்படியெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு விரயங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்க. அந்த விரயங்கள்லேருந்து எப்படி அவங்க மீண்டு வரலாம், எந்த கடவுளை வழிபட்டா அது நல்லது அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
சரி, அதாவதுமா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய கடவுள், பூர்வ புண்ணியாதிபதி சொல்லக்கூடிய கடவுள், குரு நின்ற வீட்டிற்கு உரிய கடவுள் அப்படிலாம் நிறைய நம்ம தெய்வ தரிசனம் சொன்னாலும் கூட விரய செலவுகளை கொடுக்கறது யாரு? அந்த விரயாதிபதி யாரு? அந்த விரயாதிபதியினுடைய ஆதிக்க கிரகம் தெய்வம் என்ன அப்படின்னு சொல்லி தான் அந்த வழிபாடுகளை சொல்றோம். அப்ப மகர ராசிக்கு விரயாதிபதி குரு பகவான்.
குருவுக்குரிய தெய்வம் என்ன? தட்சிணாமூர்த்தி. நவகிரகத்தில் உள்ள குரு பகவான், எல்லா சிவஸ்தலங்களும் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஜீவ சமாதி. இந்த மாதிரியான குருமார்களை வழிபாடு பண்ணுவதன் மூலியமாக பல்வேறு விரய செலவுகளிலிருந்து இவர்கள் தன்னை காத்துக்கொள்ளலாம். மகர ராசியில் பிறந்த ஒவ்வொருவரும் பனிரெண்டாம் இடத்த அதிபதி குரு பகவான் ஆதிக்க கிரகமா வர்றதுனால சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள்ல வியாழக்கிழமைகளில் சென்று வழிபாடு செய்வது சகல நன்மைகளையும் இவர்களுக்கு தேடி கொடுக்கும். அடுத்து தனக்கு சொல்லிக் கொடுத்த குருவுக்கு உதவணும். இயற்கையிலே இவர்களுக்கு அந்த குணம் இருந்தாலும் கூட, மறந்திருந்தாலும் கூட, அல்லது வாய்ப்பு கிடைக்காமல் இருந்தாலும் கூட, தேடி பிடிச்சு போய் அது எந்த வித்தையை கற்றுக் கொடுத்திருந்தாலும் சரி, அந்த குருவிற்கு இவர்கள் வஸ்திர தானம் செய்து கொடுக்கணும். மகர ராசி சனி பகவானுடைய ஆசி பெற்ற ராசி என்பதனால தொண்டுகள் மூலியமாக ஒருத்தருக்கு உதவுவதன் மூலியமாக அவர்கள் புண்ணியத்தை தேடிக்கொண்டு பெரிய விரைய செலவுகள் வந்து தவிர்க்கலாம். என்ன தொண்டுகள் செய்யலாம்? மாற்றுத்திறனாளிகள், முதியோர் இல்லத்தில் வசிப்பவர்கள், பார்வையற்ற இல்லத்தில் இருப்பவர்கள், வாய் பேச முடியாத நிலையில் இருப்பவர்கள், அதுதான் மொத்தத்துக்கு மாற்றுத்திறனாளிகள். இவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி, இவர்களுக்கு செய்யக்கூடிய தானம் தர்மம் பெரிய புண்ணியமாக மாறி பெரிய பொருள் செலவு விரய செலவுகள்ல இருந்து இவர்களை காப்பாற்றும். அடுத்து சொர்ணாபிஷேகம்னு சொல்லுவாங்க. அந்த குரு பகவான ஒரு மனநிலையில நின்று அவரை மனுதினமும் நினைத்து நினைத்து உருகி உருகி குரு பகவானுடைய மந்திர சொற்களை, இவர்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமா பிடிக்குதோ அந்த சித்தர்களுடைய நாம மந்திரங்களை இவர்கள் சொல்லிக்கிட்டே வர வர நல்ல வெற்றிகள் இவர்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும்.
இப்போ அவங்க வீட்டில் எந்த மாதிரி வழிமுறைகள்லாம் பின்பற்றலாம், எந்த மாதிரி தானங்கள்லாம் கொடுக்கறது நல்லது?
குரு அப்படின்னு வந்துட்டாலே இனிப்புமா, குரு அப்படின்னாலே மரியாதைமா. முத வீட்டுக்கு வந்தவங்களுக்கு மரியாதை செலுத்துவாங்க, அது தமிழர்களுடைய பண்பு. வந்தோடனே மொதல் என்ன கொடுப்போம்? டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்போம். அது கூட ஒரு ஸ்வீட், ஏதாவது ஒரு பலகாரங்கள் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் கொடுத்தே ஆகணும். இது ஒரு பெரிய நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
மகர ராசி.
சாரி, மகர தனுசுனே இருக்குது. மகர ராசிக்கு தனுசு குரு, அதனால மகரம்னே ஒரு மகர ராசிக்காரர்கள் இந்த இனிப்பு பதார்த்தங்களை கொடுத்தே ஆகணும். அடுத்து முக்கியமாக இவர்கள் பயன்படுத்திக்கிற விஷயம், எந்த வீட்டுக்கு போனாலும், நண்பர்களுடைய வீட்டுக்கு போனாலும் சரி, உறவுக்காரவங்களுடைய வீட்டுக்கு போனாலும் சரி, மகர ராசிக்காரர்கள் இனிப்பு வகைகளை வாங்கி கொண்டு போய் கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அதே போல மகர ராசியில் பிறந்த ஒவ்வொருவரும் கரும்பு சாறால், கரும்பு சாறு இருக்குல்லையே, அந்த கரும்பு சாறால் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் அபிஷேகங்கள் செய்து வருவது மாபெரும் வெற்றியை இவர்களுக்கு பொருள் செலவு விரயங்களிலிருந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் பனிரெண்டு கூடிய கிரகம் குரு பகவானா வர்றதுனால வீட்டில் முல்லை கொடி வைத்து பராமரிப்பது. அந்த முல்லை கொடி எப்படி படர்ந்து பூத்து அழகை சேர்க்கிறதோ, அந்த முல்லை கொடி படர்ந்து வளர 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 உங்களுக்கு வீண் விரயங்கள் தவிர்க்கப்பட்டு பொருளாதாரமும் வளர்ந்து கொண்டே இருக்கும். இது மகர ராசிக்கு அற்புதமான பரிகாரம். அந்த வீட்டில் வளரக்கூடிய முல்லை பூவினால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வத்திற்கு நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்ய பெரிய பொருள் செலவிலிருந்து தவிர்க்கப்படுவீர்கள். மகரம் என்பது சனி பகவானை ஆதிக்கமாக பெற்றதுனால ஆஞ்சநேயருடைய வழிபாடை செய்ய செய்ய பெரிய பொருள் செலவிலிருந்து வெளியில வருவோம்.
நன்றி சார். ஸோ நீங்கள் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு எதனால் வந்துட்டு இந்த விரயங்கள்லாம் ஏற்படும், அதுலேருந்து எப்படி வெளில வரலாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்து நிறைய ராசிகளுக்கு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றிம்மா. குருவாழ்க, குருவே துணை.